ஆனா மாணவர்களுக்கு விருதளிக்கும் அந்த விழால வந்து போதைப் பொருளை பத்தி பேசுறாரு. ஆரம்பிச்சுதான் சொல்றாரு, இது அதற்கான மேடை இல்லைன்றாரு. ஆனா அதே மாதிரி இன்னொரு விருதளிக்கும் விழால வந்து நீட்டை பத்தி அவர் பேசுறாரு. அப்ப ஆனா நீங்க வந்து திமுக வந்து தவெகவே விஜய் வந்து ஒரு பொருட்டாக எடுத்துக்கல, அவங்க ஆப்போசிட்டா விஜயை பார்க்கல அப்படின்னு சொல்றீங்க.
நீட்டுங்கிறது வந்து தமிழ்நாட்டில் நீட்டை எதிர்க்கிறது இங்க ஒரு கலாச்சாரம். சிஏல கிறிஸ்தவர்களுக்கு என்ன பாதிப்பு இருக்கு, சிஏல இந்திய முஸ்லீம்களுக்கு என்ன பாதிப்பு இருக்கு? அப்போ திமுக, நாம் தமிழர், மற்ற கட்சிகள் எல்லாமே சிஏ எதிர்ப்புங்க ஒரு பேஷன் தமிழ்நாட்டில். நீட் எதிர்ப்புங்க ஒரு பேஷன் தான். நீட்ல தமிழிசை வந்து அதை சரியா எதிர்கொள்ளலை. நீட்டை காங்கிரஸ் தான் கொண்டு வந்து அது கொண்டு வந்துன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அண்ணாமலை பக்காவா நீட் வந்து மெரிட்டோரியஸ் டாக்டரை கொண்டு வருது, டாக்டர் தொழிலில் உள்ள மாஃபியாவை அடிச்சு தள்ளிட்டு நீட்டு நல்லதுதான்னு அண்ணாமலை கரெக்டா சொன்னார். அதனாலதான் அண்ணாமலை இப்ப என்ன சொன்னாருன்னா, விஜயும் 214 கேண்டிடேட்டை விட்டு வாக்கெடுக்கட்டு நல்லதுதான், அது நல்ல கேண்டிடேட்ஸ் அவர் போடட்டு அது நல்லதுதான்னு அண்ணாமலை அதை வரவேற்கிறாருன்னா, அவரும் ஒரு மோடி எதிர்ப்பு பாஜக எதிர்ப்புல விஜயும் போட்டுங்கிறத பாக்குறாரு. இங்க சிஏ எதிர்ப்பு நீட் எதிர்ப்பெல்லாம் இங்க தமிழ்நாட்டுக்குள்ள ஒரு சடங்கு மாதிரி என்னன்னே புரியாம எல்லாரும் பேசக்கூடிய ஒரு இது. அண்ணாமலை தமிழிசை மாதிரி அந்த இடத்துக்குள்ள வளவளா குலகா வெண்டக்காத்தனம் இல்லாம கட் அண்ட் ரைட்டா ஒரு லீடர் மாதிரி டீல் பண்ணது அந்த நீட்டு நல்லது சிஏ நல்லதுங்கிறத மக்கள் மனசுல கொண்டு போகுது.
வருகிற ஆகஸ்ட் 19ஆம் தேதி வந்து உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் துணை முதல்வர் ஆவார், அவருக்கு அந்த பதவி கொடுக்கப்படும் அப்படின்ட்டு பலராலும் சொல்லப்படுது. கட்சியில இருக்கவங்களும் கூடவே அதை சொல்றாங்க. அப்படி உதயநிதி அவர்கள் டெபுட்டி சிஎம் ஆகுறாரு அப்படின்னா அடுத்தது அவர் தான் வந்து முதலமைச்சராகவும் இருப்பார் கேண்டிடேட்டா அப்படின்னு சொல்றாங்க. ஸோ உதயநிதி டெபுட்டி சிஎம் ஆனா இங்க இருக்கும் கட்சிகளுக்கோ இல்லை இப்ப இருக்கும் இளம் தலைவர்கள் யாருக்காச்சும் உதயநிதி அவர்கள் ஒரு காம்படிஷனா இருப்பார்?
There is so many slips between the cup and the lips. நான் அந்த லியோவை பாராட்டினாரு உதயநிதினு சொல்றதுனால உதயநிதிக்கு நான் உள்ள விஷயத்துல என்ன நடக்குங்கிறத கண்ணை மூடிக்கிட்டு நான் பேச தயாரா இல்லை. Between the cups and the lips there are so many slips. ஸ்டாலினுக்கு உதயநிதி பிளஸ் பாயிண்ட் தான். இசைவேளாளர் சமுதாயம், எம்ஜிஆர் மலையாளி காஸ்ட் நியூட்ரல், ஜெயலலிதா பிராமணர் காஸ்ட் நியூட்ரல், கருணாநிதி இவங்க வந்து இசைவேளாளர்கள் காஸ்ட் நியூட்ரல். இவங்களால இன்னொரு ஜாதிக்கு தமிழ்நாட்டுக்குள்ள பாதிப்புங்கிற ஒரு எண்ணம் வராது. அதனால ஸ்டாலினுக்கு ஒரு வாரிசாட்டு உதயநிதி வர்றதுல எனக்கே நீங்க எதிர்த்து பேசாதீங்க சார், நான் வந்து ஜனநாயகத்துல மக்கள் ஆதரவு தான் முடிவு, மக்கள் தான் எஜமானன் கருத்து கொண்டவன். என்றாலும் பறையர் சமூகத்தை சேர்ந்த இளைஞர்கள் எல்லாம் எங்களுக்கு வந்து வன்னியர் ஆதிக்கத்துல இருக்கக்கூடிய அதிமுகவோட உதயநிதி ஸ்டாலின் மேல் சார்னு என்கிட்ட பலரும் பேசியிருக்கிறாங்க. ஸோ திமுகவுக்கு எந்த வகையிலும் உதயநிதி ஸ்டாலின் மைனஸ் இல்லை. பட் ஸ்டாலினுக்கு அப்புறம் உதயநிதி தான் வருவாரான்னு சொன்னா ஸ்டாலின் ஆரோக்கியமா இருக்கிறாரு. அவர் வந்து அவருக்கு இருக்கக்கூடிய ஒரு டிசீஸுக்கு வந்து பக்தவச்சலம் குடும்பத்துல சேர்ந்தவங்க எல்லாம் 93 வயசு வரை இருந்ததா சொல்றாங்க. அவருக்கு டாக்டர் என்னோட ரிலேட்டிவ் ஒருத்தர், நம்ம பாட்டி ஒருத்தர் வந்து 89 வயசுல இருந்தாங்கல்ல ரவி, அந்த மாதிரி தான் சிந்தனை ஓட்டத்துக்கு எந்த இதுவும் இல்லை, குய் வைவா அவரால் செயல்பட முடியும்ங்கிற மாதிரி அதை சொல்றாப்புல. அப்போ Stalin is very much in the saddle. He is calling his shots. He alone can do and undo things in DMK. ஸ்டாலினோட டெலிகேட்டட் பவர் தான் உதயநிதி ஸ்டாலின். டெப்டி சீஃப் மினிஸ்டரா ஸ்டாலின் அவர் என்னைக்கு முடிவு பண்றாரோ அவருக்கு அது லாபமா நஷ்டமானு பார்த்து எப்போ வேணாலும் ஸ்டாலின் முடிவு எடுக்கலாம். அதுக்கு எந்த பிரச்சனையும் திமுகவுக்குள்ள இருக்காது. சப்போஸ் அது ஸ்டாலினுக்கு இமேஜை பாதிக்கும், ஸ்டாலின் டம்மி தான், உதயநிதி தான் எல்லாம்னு சொன்னா ஸ்டாலின் அதை யோசிப்பார். அன்னைக்கு மு.க. ஸ்டாலின் அவர்கள் கலைஞருக்கு பெரிய ஒரு முக்கியத்துவத்தை கொடுத்து பெருசா கொண்டாடுறாரு. தகுதியானவர் தான் கலைஞர். ஆனா எவ்வளவு நெருக்கடியும் எவ்வளவு இதுவும் செல்ஃப் ஃபர்ஸ்ட்ங்கிற தேரியில மனுஷனுக்கு தான் தான் முக்கியம். அப்புறம் பிள்ளையோ பொண்டாட்டியோ மகளோ அண்ணனோ தங்கச்சியோ அதுக்கு அப்புறம் தாங்கிற அந்த தேரியில முத்தமிழறிஞர் கலைஞர் கருணாநிதி செல்ஃப் ஃபர்ஸ்ட் தேரியில தன்னை முன்னிறுத்தி எப்படி நின்னாருங்கிறது தெரியும். அதே இதுதான் மு.க. ஸ்டாலினுக்கும். அப்போ அவரு தன் இமேஜ் பாதிக்காது, தனக்கு எந்த பாதிப்பும் இல்லை, தனக்கு இது பிளஸ் தான் சொன்னா உதயநிதி ஸ்டாலினை எப்ப வேணாலும் அவரு எலிவேட் பண்ணலாம். பட் உதயநிதி ஸ்டாலினால திமுகவுக்கு லாபம் தானே தவிர நஷ்டமே இல்லைங்கிறதா என்னோட ஆணித்தரமான தெளிவான கருத்து.
பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் லண்டன் செல்ல இருப்பதனால இந்த 3 மாதம் வந்து அவர் வந்து தமிழ்நாட்டுல ஆக்டிவா இருக்க போறதில்லை. ஸோ அதனால இந்த அண்ணாமலை அவர்களுடைய இந்த ஆப்சன்ஸ்ல பாஜக வந்து எந்த நிலையை அடையும்னு நினைக்கிறீங்க? இதே மாதிரிதான் இருக்குமா, இல்ல இது வந்து பாஜகவுக்கு ஒரு பின்னடைவாக அமையும் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
ஒண்ணும் இல்லை, அண்ணாமலை அந்த பாஜக ஸ்ட்ராட்டஜியை தெளிவா சொல்லிட்டாரு. இங்க என்டிஏ தான், என்டிஏ வர்சஸ் இந்தியா அலையன்ஸ் தான் இங்க அது வந்து விக்கிரவாண்டியில தெளிவாயிடுச்சு. இந்தியா அலையன்ஸ் தான் மு.க. ஸ்டாலின் வந்து விக்கிரவாண்டி களத்தை சந்திச்சாரு. அப்போ அங்க இருந்து அதிமுக களத்தை விட்டு வெளியேறிட்டாங்க. அந்த இடத்துக்குள்ள பாமக தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளராட்டு அன்புமணிங்கிறவரை அண்ணாமலை தான் வேட்பாளரா போட்டாரு. லெப்ட் ஹேண்ட்ல எடப்பாடி பழனிசாமி டீல் பண்ணாரு. உங்களுக்கு ஓட்டர் ஆன்சரிங் கெப்பாசிட்டியும் கிடையாது, சீட் கன்வெர்ட்டிங் கெப்பாசிட்டியும் கிடையாது, உங்க ஓட்டு ஒன்றும் உங்க கையில கிடையாது. இங்க இந்தியா அலையன்ஸ் வர்சஸ் என்டிஏ தான், அதுதான் நம்ம தமிழ்நாட்டுல வரப்போகுதுன்னு அவரு ஒரு முடிவெடுத்து திருப்பூர் பிரகடனத்துல தெளிவா சொல்லிட்டாரு. அவர் வந்து பாஜக இங்க வந்து ஹரியானா, ஒரிசா, தெலுங்கானா, தென் அஸ்ஸாம் இந்த மாதிரி வளரணுங்கிற அமித்ஷாவுக்கு ஸ்ட்ராட்டஜியை தான் அவர் இங்க அடாப்ட் பண்றாரு. இதுல மகாராஷ்டிரா மாதிரியோ பீகார் மாதிரியோ லாக் ஆகக்கூடாதுங்கிறதுல அவர் தெளிவா இருக்காரு. So the road map of BJP is for 2026 is settled. No truck with Edappadi Palaniswami. Edappadi பழனிசாமியை பலகீனப்படுத்தி 29ல சரண்டர் பண்ண வைக்கணும். 26ல எடப்பாடி பழனிசாமியை பலகீனப்படுத்தி 29ல சரண்டர் பண்ண வைக்கணும். இதுதான் Strategy. ஆனா அவர் ஏற்கனவே 24லயும் 26லயும் கூட்டணி கிடையாதுன்னு சொல்லிட்டாரு. 29 பற்றி ஐயா எடப்பாடி பழனிசாமி ஒன்றும் ஒன்றும் சொல்லலை. சின்ன கவுண்டர் அண்ணாமலைக்கு வியூகமே பெரிய கவுண்டரை 26ல பலகீனப்படுத்தி 29ல சரண்டர் பண்ண வைக்கணுங்கிறதா பாருங்க, இதான் நடக்க போகுது. அப்போ இதுல வந்து அவரே வந்து நான் இல்லாத டைம்ல கேசவ நாயன்ஜி வந்து பாத்துக்குவாங்க பாருங்க. கேசவ நாயன்ஜி கன்னியாகுமரி மாவட்டத்தை சேர்ந்த ஒரு RSS கேடர், நாட்டுப்பற்றோட RSS இயக்கத்தின் மீது பிடிப்போட அந்த இயக்கத்துல செயல்பட்டு கொண்டிருக்காரு. பதவி எதையுமே எதிர்பார்க்காம செயல்படக்கூடியவர். அவருக்கு முழு நோக்கமே இந்த கட்சி உத்தரப்பிரதேசம் மாதிரி வளரணும், ஹரியானா மாதிரி வளரணும், டெல்லி மாதிரி வளரணும், அந்த மாதிரி தனித்த ஒரு சக்தியாட்டு நம்பர் 1 ஃபோர்ஸா வளரணுங்கிறதான் கேசவநாயன்ஜியோட வாழ்க்கை நோக்கமே அதுதான். அப்படிப்பட்ட ஒருத்தர் வந்து பொறுப்புன்னு சொல்லும்போது இந்த கட்சி வந்து இந்தியா கூட்டணிக்கு எதிராக NDA தாங்கிற அந்த நரேட்டிவ், அந்த போரை தான் இது முன்னெடுத்து போகுமே தவிர எடப்பாடி கூட காம்ப்ரமைஸ்ன்னு சொல்லக்கூடிய ஒரு சில மன வலிமையற்ற தன்னம்பிக்கையற்ற சுயநலவாதிகளோட கருத்துக்கு அங்க இடம் இருக்காது. ஸோ ரோட் மேப் என்ன, பாதை என்னங்கிறத வந்து அண்ணாமலை தெளிவுபடுத்திட்டார். என்னை பொறுத்தவரை அவரு படிக்க போறதுல எனக்கு விருப்பம் கிடையாது. பட் அவரை ப்ரெராகேட்டிவ், அது அவரோட இது, நம்ம அதுல ஒருத்தரை சொல்ல முடியாது. மோடிக்கு பெரிய வேல்யூ அடிஷன் ஆட்டு இந்த பிஜேபி எடுத்த நம்பர் 1 பார்ட்டியா அங்க தமிழ்நாட்டுக்குள்ள வரணும், இந்தியா அலையன்ஸுக்கு எதிரான ஒரு கூட்டணியா எடப்பாடியை பலகீனப்படுத்தி மேல வரணுங்கிற மோடி அமித்ஷா ஸ்ட்ராட்டஜியை அண்ணாமலை தெளிவா செயல்படுத்த முடியும். அதற்கான கெப்பாசிட்டி அவருக்கு உண்டு. கொங்கு வேளாளர்கள் மத்தியிலேயே எடப்பாடி பழனிசாமியை பலகீனப்படுத்திட்டாரு. மோடியும் கொங்கு வேளாளரை ப்ரொஜெக்ட் பண்ணி அந்த அண்ணாமலையை முன்னிறுத்தி அந்த இதை கோவை, நீலகிரி, ஈரோடு எல்லாம் திருப்பூர்லாம் செய்துட்டார். இன்னும் அதை செய்ய வேண்டிய பாக்கியும் இருக்குது. எனிவே இந்த 3 மாசம் அவர் இல்லாதது வந்து பாஜகவுக்கு ஒரு சின்ன பின்னடைவா தான் நான் பார்க்கிறேன். மோடிக்கு ஒரு வேல்யூ அடிஷனான அண்ணாமலை எடப்பாடியை பலகீனப்படுத்துறது தான் 26 வியூகங்கிறத தெளிவுபடுத்திட்டாரு.
விசிக கட்சி தலைவர் திருமாவளவன் அவர்கள் வந்து சுப்ரீம் கோர்ட் வந்து இடஒதுக்கீடு தொடர்பாக போட்ட அந்த தீர்ப்புக்கு வந்து அவங்க வந்து போராட்டம் நடத்தியிருக்காங்க. அந்த போராட்டத்தில் பேசும்போது அவர் சொல்றாரு, எந்த மாநிலத்திலேயும் வந்து கண்டிப்பாக தலித் வந்து முதலமைச்சர் ஆக முடியாது. ஆனா திமுக மேல எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது. ஆனா திமுக நிரந்தரம் இல்ல, மாநில அரசு தான் இங்க நிரந்தரம் அப்படின்ட்டு பேசியிருக்காரு. ஸோ அவர் வந்து திமுக வந்து குறையா சொல்றாரா, இல்ல வந்து அதுல ஒரு முரண்பாடு இருக்க மாதிரி இருக்கு அவர் பேசுறதுல?
திமுக கூட அவர் இருப்பாரு, அதுல எந்த மாற்றமும் இல்லை. திமுக அவருக்கு கொடுக்கறது MP post, MLA post, councillor post. அரசியல்ல அக்குமுலேட்டிங் பவர், அமாசிங் வெல்த் தான் மாடர்ன் பொலிட்டிக்ஸ். அதனால திமுக தவிர எங்கேயும் அவருக்கு கேரண்டி கிடையாது. எடப்பாடி கூட போனால் டெபாசிட் தான் தேரும். அது மட்டும் இல்லை, எடப்பாடி கட்சி வடக்க வன்னியர் கட்சி. இது நான் திருமாவளவன் சந்திச்சு சூர்யா ஹாஸ்பிட்டல்ல அவர் இருக்கும்போது நான் நண்பர்கள் தம்பி ஜெயந்தன் அம்பலம், பிரசாந்த், மாதவன், ரிஷி எல்லா நண்பர்களுமே போய் நேரடியாக பேசும்போது, நீங்க இனிமே அந்த கூட்டணியை விட்டு வெளியேறணும்னா திருமாவளவன் சீஃப் மினிஸ்டர்னு ஒரு கூட்டணிக்கு போங்களே தவிர மற்றபடி கேரண்டி இல்லாமல் எங்கேயும் நீங்க போக வேண்டிய அவசியம் இல்லை. எடப்பாடி கட்சி வன்னியர் கட்சி, வன்னியர் ஓட்டு உங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகாது, அது எலி தவளை நட்பா போயிடும். நான் 2011 நீங்க பாமக இன்க்ளூஸ் அலையன்ஸ்ல போகாதுன்னு சொல்லி மீறி போன மாதிரி ஒரு 7-8 வருஷம் அரசியல் உங்களுக்கு அடிபட்ட மாதிரி மீண்டும் அடிபட்டு போகும்னு சொன்னேன். அவர் என் கருத்தை உள் வாங்கிக்கிட்டாரு, புரிஞ்சுக்கிட்டாரு. பட் 2024 அதன் மையமாக வச்சுதான் அவர் திமுக கூட்டணியில தான் இருப்பாருன்னு நான் சொன்னேன். இப்பவும் நான் ஆணித்தரமா சொல்றேன், திமுக கூட்டணியில தான் திருமாவளவன் இருப்பார். யாருங்க தற்கொலை பண்ணிக்குவா அரசியல்ல? வெற்றி கிடைக்கிறது, வெற்றி தொடர்றது வர அந்த அணி தொடரும், வெற்றி தொடர்றது வர தொடரும். வெற்றிக்காக தானே அரசியல் எல்லாரும் இருக்கிறாங்க. ஸோ வெற்றி தொடரும் தொடரும். அதனால தான் நானே சொன்னேன், 1 to 1 தான் திமுக அணியை தோற்கடிக்க முடியும். அதுல 20% அதிமுக, 3% தேமுதிக, 18% NDA, 8% சீமான், எல்லாரும் சேர்ந்தாதான் 1 to 1 67 காங்கிரஸை தோற்கடிச்ச மாதிரி தோற்கடிக்க முடிய கருத்தை நான் சொல்லியிருந்தேன். இவர் திருமாவளவனுக்கு இது நன்றாகவே தெரியும். ஒரு அரசியல் கட்சி தன் இருப்பை காட்டிக்கொள்வதற்கு ஆம்ஸ்ட்ராங் மர்டர் கேஸை பற்றி கூட பேசினாங்க. நம்மளே சொன்னோம், ஆம்ஸ்ட்ராங் மர்டரோ விஜய்க்கு விக்கிரவாண்டி கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய இதுவோ விக்கிரவாண்டியில் ஒன்றும் பாதிக்காதுன்னு சொன்னோம். நம்ம சொன்னதான் சரியாச்சு. இது திருமாவளவனுக்கு எல்லாமே தெரியும். தன்னை பற்றி டாக் வரணும், தான் ஒரு அரசியல் சக்தின்னு சொல்லணும்னா அரசியல் களத்துக்குள்ள வரணும்னா திமுக மேல அதிருப்தியா இருக்காரு, அதை பேசுறா இதை பேசுறாருன்னு சொன்னாதான் நடக்கும். ஸ்டாலின் அண்டர்ஸ்டாண்டிங் பொலிட்டிஷியன். ஒரு கட்சி நகரணும்னா தன் இருப்பை காட்டணும்னா நாலு இது அவங்க பேசத்தான் செய்வாங்க, காங்கிரஸ்னாலும் சரி விசிகானாலும் சரி. பட் கூட்டணி தான் வெற்றிக்கு அச்சாரம்னு அவரே சொல்லிட்டாருன்னு சொல்லும்போது என்னதான் அவங்க அடிச்சுக்கிட்டாலும் ஆட்டுக்கறியில் அடிச்சுக்கிட்டாலும் கோழிக்கறியில கூடிக்கிடுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு கறி கிடைக்குது, அதாவது வெற்றி கிடைக்குது. அந்த வெற்றி கிடைக்கிறது வரை அவங்க அதை விட்டு போக மாட்டாங்க. இது வந்து காந்தாரியா வயிறறியக்கூடியவங்களும் ஓனாயா விஷயத்தை பார்த்துட்டு இருக்கவங்களும் தான் அவங்க உடஞ்சிருவாங்களான்னு சொல்லுவாங்க. உடைய மாட்டாங்க. உடையாத அவங்கள தோக்கடிக்கிறதுக்கு என்ன வியூகம்னு பார்க்கணும். அதனால தான் நான் 1 to 1 மு க ஸ்டாலினுக்கு எதிராக தோற்கடிக்கப்பட முடியாதவர் இல்லை, நான் முயற்சி பண்றேன். அது 26ல வரலன்னா 29ல வரும், அவ்வளவுதான். 1 to 1. இந்த அணி உடையாது, இந்த அணி இன்டாக்டா தான் இருக்கும் திமுக.